தலைநகர் ரியாதில் உணவு ஒவ்வாமையால் மருத்துவமனையில் பலர் அனுமதி. சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாதில் கடந்த வியாழக்கிழமை அன்று பிரபல உணவகத்தில் சாப்பிட்ட பலர் உணவு ஒவ்வாமை ஏற்பட்டு சுமார் முப்பத்தி ஐந்து பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இது குறித்து சுகாதாரத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கையில், இதுவரையில் இரண்டு பேர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதாகவும் ஆறு பேர் முழுதும் குணமடைந்துள்ளதாகவும் இருபத்தி எட்டு பேர் வரை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விசாரணையில் தெரிவிக்கையில், இது போன்ற ஒவ்வாமைகளுக்கு குளோஸ்ட்ரீடியம் பொட்டுலினம் எனப்படும் ஒரு வகையான பாக்டீரியாக்கள் வெளியிடும் விஷத்தன்மை காரணம் எனவும், இவ்வகையான பாக்டீரியாக்கள் ஒழுங்கான முறையில் பதப்படுத்தப்படாத உணவுகள், காய்கறிகள் மற்றும் மாமிச உணவு வகைகளில் இருக்கக்கூடும் எனவும் தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக வயிறு உப்புசம், கண் பார்வை மங்குதல், சுவாச கோளாறுகள், பக்கவாதம் போன்ற கடும் உடல் உபாதைகள் ஏற்படும். மேலும் சில சமயங்களில் உயிருக்கே ஆபத்தாக அமையக்கூடும் எனவும் உணவு மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர்கள் எச்சரித்துள்ளனர். தொடர்ந்து இது பற்றி கூறுகையில், சுகாதாரத்துறை அமைச்சகம் நகரில் உள்ள குறிப்பிட்ட உணவகத்தின் கிளைகளையும் மூடியுள்ளதாக தெரிவித்துள்ளது. அதனுடைய முக்கிய தொழிற்சாலைகள் மூடப்பட்டதுடன் டெலிவரி சேவைகளும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் உறுதி செய்துள்ளனர். இது தொடர்பான கேள்விகளுக்கு கடந்த வெள்ளி அன்று உணவகத்தின் உரிமையாளர் கூறுகையில், எங்களுடைய உணவகம் உலகத்தரம் மற்றும் பாதுகாப்பான முறையில் நடத்தப்படுகிறது எனவும், இந்த எதிர்பாராத சம்பவத்திற்கு தாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம். இனிவரும் காலங்களில் பயனாளிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு அளிப்பதே எங்களின் குறிக்கோள் எனவும், பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறோம் எனவும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், சுகாதாரத்துறை எச்சரிக்கும் முன்பே தாங்கள் அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்துவிட்டதாகவும், தங்களுடைய அனைத்து உணவகங்களையும் மூடிவிட்டதாகவும், மற்ற சேவைகளும் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் மேலும் பலர் பாதிப்பின்றி துரிதமாக செயல்பட்டதற்கு சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு சுகாதாரத்துறை அமைச்சகம் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.